குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வருடம் முழுமைக்குமான பொது பலன்களை விருச்சிக ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்காக இந்த பதிவில் நாம் காணப்போகிறோம். நேயர்களே, நீங்கள் இதுவரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ்குள்ளே போங்க. நேயர்களே, அதே மாதிரி இந்த வீடியோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு என்னென்ன மாதிரி விஷயங்களில் பாசிட்டிவாக இருக்கும், என்ன மாதிரி விஷயங்களில் லக்கு, எந்த மாதிரி விஷயங்களில் வந்துட்டு உங்களுக்கு தெய்வத்தோட சப்போர்ட் இருக்குது, எந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், எந்த மாதிரி விஷயங்களில் உங்களுக்கு ட்ராபேக், இந்த மாதிரி இந்த வருடத்திற்கான ஒரு ப்ரிப்பரேஷனாக தான் இந்த வீடியோ இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டிங்கன்னா எந்த டைமில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும், எந்த டைமில் பாசிட்டிவாக இருக்கலாம் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய டைமில் என்ன செய்யணும், அந்த எஃபெக்ட் நம்மளை ரொம்ப பாதிக்காமல் இருக்குது, இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? ஸோ இதுதான் விஷயம். இப்போ முக்கியமாக சொல்லணும்னா விருச்சிகத்திற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுடைய ராசிக்கு நல்ல கிரகம், அதாவது நன்மை செய்யக்கூடிய கிரகம்னு பார்த்தா குரு, அப்புறம் கேது. கேதுவும் நன்மை செய்யும், ஏன்னா கேது விருச்சிகத்தில் தான் உச்சம் அடைவார். புரியுதுங்களா? சரி, அப்போது இந்த குருவும் கேதுவும் நல்ல நிலையில் இருக்காங்களா இல்லையா அப்படின்றத மெயினாக பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ நம்ம முதல்ல கிரக நிலைகளை பார்த்துருவோம். ஓகே, இந்த வருடத்தில் தொடக்கத்தில் ஜனவரி ஒன்றில் குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு. முப்பது டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் வக்கரம், ஜனவரி ஒன்றில் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு. ஸோ நல்ல விஷயம்தான். ஆறாம் இடமான மேஷத்தில் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை, இருந்தாலும் இருந்தாலும் வக்ர நிவர்த்தி அடைஞ்சதே பெரிய விஷயம். சரிங்களா? ஏப்ரல் முப்பது வரைக்கும் ஆறாம் இடத்துல குரு இருக்க போறாரு. ஏப்ரலுக்கு பின்னாடி மேலேருந்து ஏழாம் இடத்துக்கு வந்தாரு. சூப்பரான இடம். என்ன காரணம்னு கேட்டால் குரு பார்வை நேராக ராசிக்கு விழுது. ஸோ அது வந்து எல்லா வகையிலும் தன்னம்பிக்கை, தைரியம், ஆரோக்கியம், தெய்வ அனுகூலம் எல்லாத்தையும் கொடுத்துரும். புரியுதுங்களா? சரி, அப்போது இந்த இடத்துல நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன? முதல்ல குருவினுடைய இந்த பெயர்ச்சி மேவுக்கு பின்னாடி, அதாவது மே ஏப்ரலுக்கு பின்னாடி மே ஃபர்ஸ்ட்லேருந்து. ஓகே, ஸோ இந்த பயிற்சியானது பல பாசிட்டிவ்ஸ் லைஃப்பில் கொண்டு வரப்போகுது. அது என்னென்னன்றதெல்லாம் பார்த்துருவோம். சரி, அப்போ ஏப்ரல் எண்டு வரைக்கும் சார், ஜனவரி டு ஏப்ரல் குரு ஆறாம் இடத்தில் இருந்தாலும் ஆறாம் இடம் குருவுக்கு நட்பு வீடு மேஷம், அதுவும் ஒரு வகையில் நன்மை. ஸோ அதுலேயும் பெரிய பாதிப்புகள் இல்லை. சரி, இப்போ கேது சார், கேது இந்த வருடத்தில் தொடக்கத்திலிருந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடமான கன்னியில தான் இருக்கிறார். இந்த வருஷம் ஃபுல்லாகவே அங்கே தான் இருக்க போகிறார். ஸோ கேதுவை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. நன்மை செய்யக்கூடிய கிரகம் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது கூடுதல் நன்மை, சூப்பர். சரி சார், சனி சார், அதுதான் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குது. காரணம் என்ன? நான்காம் இடத்தில் அர்த்தாஷ்டமத்தில் இருக்கிறார் சனி. அர்த்தாஷ்டமன்றது எட்டுல பாதி, புரியுதா? அஷ்டமத்து சனியில பாதி கஷ்டங்கள் ஏற்படும்னு சொல்லுவாங்க. சும்மா அது ஒரு ஒரு மக்களுக்கு எளிமையாக புரியறதுக்காக சொல்றது அது. ஆனால் அந்த மாதிரிலாம் கிடையாது. அர்த்தாஷ்டமன்றது நான்காம் இடத்தில் சனி இருந்து ஆறு பத்து மற்றும் அதாவது முக்கியமாக கவனிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னாக்க, நாலாம் இடத்துல சனி இருக்காரு. சனியோட ஏழாம் பார்வை உங்களுக்கு எங்கே விழுன்னு சொல்லுங்க? பத்தாம் வீட்டுக்கு, சிம்மத்துக்கு விழுது. புரியுதா? அது ஒன்று. சனியோட மூணாம் பார்வை எங்கே விழுது? ஆறாம் வீட்டுக்கு, மேஷத்துக்கு. சனியோட பத்தாம் பார்வை எங்கே விழுது? உங்கள் ராசிக்கே விழுது, விருச்சிகத்துக்கு. புரியுதா? இதுதான் நிலைமை. அப்போ இந்த இடத்துல என்ன பார்க்கணும்னா, சனி அர்த்தாஷ்டமத்திலிருந்து உங்கள் ராசியை பார்ப்பது சிறப்பில்லை. காரணம், சனி எப்பயுமே பார்க்குற வீட்டை கெடுப்பார், இருக்கிற வீட்டை வளர்த்துவார். கரெக்டா? அதே போல் ஆறாம் வீட்டை பார்க்குறாரு. மாசச்சம்பளத்துக்கு வேலை செய்கிறவங்க, கவர்மெண்ட் சர்வீஸ் செக்டார், பொதுத்துறை சேவை சார்ந்த வேலைகளில் இருக்கிறவங்களுக்கு சில பல வேலை மாற்றம், கஷ்டம், சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும். அடுத்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. தொழில், சொந்த தொழில் அல்லது அகைன் சேலரிட் எம்ப்ளாயீஸ், எதுவாக இருந்தாலும் தொழிலில் சில பல கஷ்டங்கள். இப்போ என்ன ஆகுது, ரெண்டு ஆறாம் வீடும் சரி பத்தாம் வீடும் சரி வேலை சம்மந்தப்பட்டு இருக்குது. அப்போ அந்த வேலைக்கு சனியினுடைய பார்வை வரும்போது என்ன போகும்? விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி வந்தால் வேலையை சற்று செய்யக்கூடிய வேலையை கொஞ்சம் ஒரு ஆட்டி பார்க்கும். சார் அப்படின்னா இந்த ஜான்வரியிலேருந்தே அர்த்தாஷ்டம சனி தானே சார், அப்போது ஜான்வரியிலேருந்தே எங்களுக்கு இதுதான் காரணமானு கேட்டால் ஆமாம் சார். அப்போ வேலை போயிடுமா? வேலையே இருக்காதா? தொழிலே இருக்காதா? நஷ்டமாயிடுமா? அவ்வளோ பாதிப்பு இல்லை. சனி பார்க்குறாரு, சரியா? சனியினுடைய பார்வை என்ன பண்ணும்? அந்த இடத்தை சற்று கஷ்டப்படுத்தும். ஆனால் என்ன மாதிரி கஷ்டப்படுத்தும்? அந்த இடத்துல நீங்கள் ஆல்ரெடி தப்பு பண்ணியிருந்தா அதுதான் வெளில வரும். அது வெளில வந்து தான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். உதாரணத்துக்கு சனி ஏழாம் வீட்டை பார்த்தா என்ன பண்ணும்? மனைவி கணவன் விஷயத்துலையும் கணவன் மனைவி விஷயத்துலையும் தப்பு பண்ணியிருந்தா வெளில கொண்டு வந்துடும். வெளில அந்த பிரச்சனை வெளில வந்தால் என்ன ஆகும்? எல்லாருக்கும் தெரிஞ்சு அவமானமாகி கஷ்டமாகும். அந்த கஷ்டத்தை தான் கொடுக்கும். புரியுதா? நீங்கள் எதுவுமே பண்ணாமல் ஏழாம் வீட்டில் இருக்கிற சனி வந்து ஏழாம் வீட்டை பார்த்தா உடனே கெடுத்துட்டு வரான்னு கிடையாது கிடையாது. ஸ்லோ பண்ணுவார், மெதுவாக்குவார், கொஞ்சம் குறைப்பார், வேகத்தை குறைப்பார். ஏன்னா சனியினுடைய தன்மை மந்த கிரகம். இப்போ ஸ்லோ டவுன் பண்ணுவார். ஆனால் கெடுக்க மாட்டார். தப்பு பண்ணியிருந்தால் மட்டும்தான் அதை கெடுப்பார். காரணம், சனி எப்பயுமே நீங்கள் செய்யும் கர்மாவுக்கு பிரதிபலன் கொடுக்கக்கூடியவர் தான் சனி. தான் வீட்டுக்கு வர்ற வீட்டுக்கு அந்த வீட்டுக்கு தக்க ஏதாவது கர்மா, நெகட்டிவ் கர்மா செஞ்சு வச்சிருந்தா அதை நோண்டி வெளியில் எடுத்து உங்களுக்கு வந்து பிரச்சனையை கொடுப்பார். இவ்வளோதான். புரியுதா? இப்போ ஒருத்தர் விருச்சிகத்தில் இருக்கார், தொழிலை பற்றி பெருசாக கண்டுக்காம சம்பளம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சும்மா ஜாலியாக சுற்றிக்கிட்டு வேலையில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அவருக்கு வேலை போயிடும். ஏன்? அவர் வேலையில் அடுத்த கட்டம் என்ன, போட்டிக்கு தகுந்த மாதிரி எப்படி நம்மளை தக்க வச்சுக்கிறது, ப்ரொமோஷனுக்கு எப்படி வேலை செய்யறது, கம்பெனிக்கு எப்படி உழைச்சி கொடுக்கறதுன்னு அவர் யோசிக்கல. சம்பளம் வந்தால் போதும், யார் ஜெயிச்சா என்ன, யார் வாழ்ந்தா என்னன்ற லெவலில் இருந்தார். ஸோ இப்போது அதனால் வேலையில் பிரச்சனை. அப்போ என்ன ஆகும், வேலை வெட்டி இல்லாமல் ஆறு மாதம் ஒரு வருஷம் சும்மா இருக்கும்போது வேலையோட அருமை தெரியும். அப்போ என்ன ஆகும், அடுத்து ஒரு வேலை கிடைச்சா அந்த வேலையை கெட்டியாக பிடிச்சிப்பாங்க, உண்மையாக உழைப்பாங்க. இதுதான் சனியோட அல்டிமேட் ஃபோக்கஸ். இதுதான் சார். நம்ம எங்கெல்லாம் கரெக்டாக இல்லையோ, டியூட்டியை செய்யலையோ அந்த இடத்துலலாம் கஷ்டத்தை கொடுத்துருவார். புரியுதா? இதை புரிஞ்சுக்கிட்டாவே ஜோதிடம் ரொம்ப எளிமையாக புரிஞ்சிடும். அப்போ அர்த்தாஷ்டமத்துக்கு வந்திருக்கக்கூடிய சனி உங்களுக்கு என்னத்தை பண்ணுவார்? நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தொழிலில் சில பல கஷ்டத்தை கொடுப்பார். ஆல்ரெடி இந்நேரம் கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சிட்டிங்கன்னா இதுக்கு மேலே பயப்பட வேண்டாம். இது வரைக்கும் கஷ்டம் வரல, தொழிலில் மாற்றம் வரல, வேலையை விட்டு போக சொல்லல, லாஸ் ஆகலை, இந்த மாதிரிலாம் இருந்தால் இப்போது கவனமாக இருங்க. இது வரைக்கும் April to sorry January to April, மேற்கு மேலே குரு பார்வை வந்துடுது, அப்போ தப்பிச்சுக்கலாம். புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த இந்த டைமில் தான் பிரச்சனை. புரியுதுங்களா? சரி, இதுதான் நிலைமை. அப்போது அதே போல் இந்த சனியினுடைய நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் இருக்கிற வீட்டை வளர்த்துவார். அப்போ நான்காம் வீடு வளருது. அப்போ வீடு வீடு வாங்கி வீட்டுக்கு லோன் வாங்கி வீடு வாங்குறது, வீட்டை விற்கிறது, இல்லை புதுசாக வீடு வாங்குறது, அல்லது வாங்கி வச்ச நிலத்துல வீட்டை கட்டுறது, கடன் போட்டு கட்டுறது செய்யலாம். ஏன்னா கடன் வரணும், கடன் வந்துடும். கடனே இல்லாமல் நான் எல்லாம் பண்ணுறேன்னு பண்ணக்கூடாது, பண்ண பண்ண வேண்டாம், தேவையில்லை. ஏன்னா வேற ஏதாவது வகையில் கடனை கொடுத்துருவார் சனி. ஆறாம் வீட்டையும் பார்க்குறாரு, ஆறாம் வீடு கடன். ஸோ கடன் போட்டு வீட்டு கட்டுங்க, கடன் போட்டு வீடு வாங்குங்க, நல்லதுதான், ஒன்றும் பாதிப்பில்லை. சரிங்களா? அப்போ இந்த சனியினுடைய அமைப்பானது இந்த லெவலில் இருக்குது. ஸோ அர்த்தாஷ்டமம் ஆவரேஜ், சில இடங்களுக்கு எடுக்குது, சில இடங்கள் நன்மை இருக்குது. அப்போ இந்த பத்தாம் இடம் சார்ந்த தொழில் சார்ந்த பிரச்சனைகளில் கஷ்டப்படக்கூடிய விருச்சிகராசினியர்கள் என்ன பண்ணணும்? நிச்சயமாக நீங்கள் வந்துட்டு காலபைரவர் வழிபாடு செய்யணும். அப்படி காலபைரவர் வழிபாடு செய்யக்கூடிய சூழல் இல்லைன்னா ஐயப்ப சுவாமிக்கு வழிபாடு செய்யுங்க. சாஸ்தா, ஐயனாரப்பன், ஐயப்பன், சாஸ்தா எல்லாம் ஒன்று தான். அப்போ இந்த ஐயப்பன், சாஸ்தா, ஐயன் இந்த தெய்வங்களுக்கு வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? இது ரெண்டுமே உங்களுக்கு நன்மை கொடுக்கும், தொழிலில் பிரச்சனைகளை சரியாக்கிடும். வார வாரம் சனிக்கிழமை அட்லீஸ்ட் ஒரு சனிக்கிழமையாவது விரதம் இருங்க. புரியுதுங்களா? அந்த வாரம் இப்போ ஒரு மத்தியானம் லஞ்சு நீங்கள் நூ நூறுரூவா சாப்பிடு சாப்பிட்றதுக்கு நூறுரூவா செலவாகும்னு வச்சுங்களேன். அந்த உணவை நீங்கள் பட்டினி கிடங்க, அந்த நூறுரூவாய்க்கு வேற யாராவது பசியோடு இருக்கவங்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க. புரியுதுங்களா? நிச்சயமாக தொழிலில் இருந்த பிரச்சனைகள் நீங்கிடும். இதை செஞ்சீங்கன்னா போதும். புரியுதுங்களா? சரி. அதே போல் கால பைரவர் எந்திரம் நல்ல கரெக்டான முறையில் சக்தி ஊட்டப்பட்ட எந்திர ஆசான்கள்கிட்ட எழுதி வாங்கி வீட்டில் வழிபாடு பண்ணுங்க, இதுவும் சிறப்பு. ஸோ சனியை பற்றி பார்த்துட்டோம். குரு நான் சொன்னேன் ஏப்ரல் வரைக்கும் ஆறில் இருக்காரு, ஆறாம் இடத்துல இருக்காரு. ஸோ கடன், நோய், எதிரிகளை குறிக்கக்கூடிய அமைப்பு. குருக்கு அவ்வளோ சிறப்பு இல்லை தான், இருந்தாலும் சர்வீஸ் செக்டாரையும் குறிக்கிறது ஆறாம் இடம் தான். ஸோ குரு ஆறில் வரும்போது வேலை சார்ந்த விஷயங்களையும் உங்களுக்கு நன்மையை செய்வார். புரியுதுங்களா? ஸோ பயப்பட வேண்டாம். அப்போ அது அடுத்து இதுக்கு அடுத்து அந்த குருவினுடைய ஆறாம் இடத்து பயிற்சி ஆறுலேருந்து ஏழுக்கு போயிடுறாரு. அப்போ மே ஃபர்ஸ்ட்லேருந்து அற்புதமான அமைப்பு. ஏன்னா உங்கள் ராசிக்கு குரு பார்வை, லக்னத்துக்கு குரு, விருச்சிக லக்னமாக இருந்தால் லக்னத்துக்கு குரு பார்வை. குரு நேரடியாக லக்னத்தை பார்த்தால் அந்த வீடு சகல பாவங்களையும் வந்து அதுலேருந்து வெளில வந்துட்டு சுப வீடாக மாறிடும். அப்போது தன்னம்பிக்கை, தைரியம், ஆரோக்கியம், உடல் வலு, மன வலு, இன்னும் எதுலலாம் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்களோ, எதுலலாம் உங்களுக்கு ஐடியா எடுக்க தெரியும், ஐடியா கிடைக்காம குழப்பிக்கிட்டு இருந்தீங்களோ அத்தனையும் சால்வ் ஆகிடும். புரியுதுங்களா? நல்ல சிறப்பான ஒரு காலகட்டம் அந்த குரு பயிற்சி காலம். அது மட்டும் இல்லை, ஏழாம் வீட்டிற்கு குரு வந்து உட்காந்து குரு பலனை ஏற்படுத்துறார். திருமண அமைப்புகளுக்கும் இது சிறந்த ஒரு காலகட்டம். விருச்சிக ராசி லக்னத்தை சேர்ந்த திருமண வயதிற்கான பெண்கள் ஆண்கள் இருந்தீங்கன்னா திருமண முயற்சிகளை இந்த டைம்ல எடுக்கலாம். சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், சனி பிரச்சனை இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனி வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே பயிற்சியாக இருந்தாலும் உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா சனி பெரிய அளவில் பாதிப்புகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏற்படுத்தல. ஆனால் ராகு கேது, சரிங்களா, ஆறு பன்னெண்டுல இருந்த ராகு கேதுக்கள் ஆறாம் இடம் மேஷமாக இருந்ததுனால மேஷத்தில் இருக்க ராகு சில நேரங்களில் கடனை கொடுப்பார், சில நேரங்களில் எதிரிகள் தொல்லைகளை கொடுப்பார், சில நேரங்களில் நோயை கொடுப்பார். ஸோ அந்த விருச்சிக லக்னம் ராசி சேர்ந்தவங்களுக்கு இந்த நோய் தொல்லை, ஹாஸ்பிட்டல் அட்மிட்டு, கடன் வாங்குறது, கொஞ்சம் கடன் அதிகமாக போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்திருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். கேது பன்னெண்டுல இருந்தனால வெளிநாடு வாய்ப்புகள் ஒரு தடவை வந்து தட்டி போய் திருப்பியும் போயிருப்பீங்க. சரிங்களா? பல பல நபர்களுக்கு வெளிநாட்டுக்கு அங்கே போய் அங்கே வேலையில் ஏதாவது பிரச்சனைகள் சங்கடங்கள் இருந்திருக்கும். இருந்தாலும் பயப்பட தேவையில்லை. கண்டிப்பாக வெளிநாட்டில் ஓகே அப்பாடா நம்ம வந்துட்டோம், ஒரு வேலை ஒன்று வந்துருச்சு, செட் ஆகிட்டோம், இதுக்கு மேலே இங்கேயே அப்படியே தக்க வச்சுக்கலான்ற ஒரு தைரியத்தையும் அதே கேது கொடுத்துருப்பார். புரிஞ்சு இல்லைங்களா? இப்போ அந்த கேது பதினொன்றில் இருக்கார். சொத்து, ச தொழில் வெற்றி, வியாபார மேன்மை, இது அத்தனையும் கொடுப்பார். மூத்த சகோதரர்களால் நன்மை, சகோதர சகோதரிகளால் இதெல்லாம் கொடுப்பார். ஸோ ஆக மொத்தத்தில் இந்த மே மாதம் முதல் வாரத்துக்கு பிறகு எல்லா வகையிலையும் சூப்பர். மே மாதம் முதல் வாரம் வரைக்கும் கொஞ்சம் கடன் தொல்லை, ஓகே, கொஞ்சம் சின்ன சின்ன நோய் பிரச்சனைகள், கொஞ்சம் வேலையில் சின்ன சின்ன அலைச்சல்கள், சின்ன சின்ன மாற்றங்கள், இவ்வளோ இவ்வளோதான். சரிங்களா? வேற ஒன்றும் இல்லை, இது மட்டும்தான் இருக்கும், பயப்பட வேண்டாம். பொதுவான அமைப்புகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த விருச்சிக ராசி லக்ன நேயர்களுக்கு கல்வியை பொறுத்த மட்டில் உங்களுடைய நான்காம் வீட்டில் சனி இருக்கும்போது கல்வியில சில மந்தத்தை கொடுப்பார். படிக்கிற பிள்ளைங்க விருச்சிக ராசி லக்னமாக இருந்தால் சோம்பேறித்தனத்தை கொடுப்பார். தூங்குனா தூங்கிட்டே இருக்கும், அப்படியே படித்தாலும் அப்படியே தூங்கு, ஒழுங்காக குளிக்காமல் பல்லு விளக்காமல், இந்த மாதிரி நேரத்துக்கு சாப்பிடாம. நான்காம் இடத்துக்கு சனி வந்தால் கல்வி சார்ந்த விஷயங்களில் சோம்பேறித்தனம், மெத்தனம், இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் உங்கள் பிள்ளைகள் இருந்தால் கொஞ்சம் தட்டி கொடுத்து போங்க.
அதே மாதிரி நீங்கள் விருச்சிக ராசி நேயர்களாக இருந்தீங்கன்னா நாலாம் இடம் வந்து உங்களுக்கு வீடு. இப்போ வந்து வீட்டில் எதுவும் பிரச்சனை இல்லை, ஆனால் வீட்டை விற்கவோ வாங்கவோ வேறு ஏதாவது மராமத்து பணிகள் செய்யவோ வேலையை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அது இழுக்கும், ஸ்லோவாக போகும். ஏன்னா சனி மந்தன். ஆனால் முடிஞ்சிடும், முடியாதுன்னு நான் சொல்லலை, முடியும், முடிச்சு கொடுத்துருவாரு, ஆனால் ஸ்லோவாகும். இது சனியினுடைய ஒரு அமைப்பு. புரிஞ்சதுங்களா? சரி, இப்போ இது ஒரு அமைப்பு. அதே போல் கல்வித்துறையை சார்ந்த நபர்களுக்கும் ஆசிரியர்கள், மாணவர்கள், பள்ளி கல்வித்துறையில் வேலை பார்க்குறவங்க, school driver, van driver, teacher, office staff, principal, இந்த மாதிரி யாராக இருந்தாலும், ஸ்கூல் பக்கத்தில் ஸ்டேஷ்னரி கடை வச்சுருக்கவங்களா இருந்தால் கூட ஸ்கூலை நம்பி தான் உங்கள் தொழில் நடக்குதா, தொழில் ஸ்லோவாக இருக்கும். புரியுதுங்களா? அது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப பெரிய ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்காமல் அப்படியே அளவாக கொண்டு போய்க்கணும். மற்றபடி குழந்தைகள், விருச்சிக ராசி நேயர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். குழந்தைங்க ஓரளவுக்கு செட் ஆகிக்குவாங்க. அதுவும் மே மாதத்துக்கு மேலே நல்ல விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில் நடந்து உங்களுடைய மனசை குளிர வைக்கும் அமைப்பு. தேர்வுகளில் வெற்றி ஏற்படும் மே மாதத்துக்கு பிறகு. அது வரைக்கும் கொஞ்சம் கவனமாக படிக்கணும். பூர்வீக சொத்து தகராறு இருந்ததுனாலும் மே மே மாதத்துக்கு பிறகு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். காதல் பிரச்சனை இல்லை, நிச்சயமாக திருமணத்தில் போய் முடிய வாய்ப்பு இருக்குது, பேசலாம். அதுலேயும் குறிப்பாக ஏப்ரலுக்கு பின்னாடி பேசுங்க. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் தொழிலில் நல்ல விருத்தியும் லாபமும் ஏற்படும். சில பல கஷ்டங்கள் சனி பார்வையால் இருக்க தான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு நேர்மையாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல சம்பளத்தை கரெக்டாக கொடுக்கறது, அவங்கள கொஞ்சம் மரியாதையாக நடத்துறது, அவங்க மனசு குளிர்ற மாதிரி பண்ணுங்க, நல்லாயிருக்கும். சனி வந்து வேலையாள். அப்போ சனியை குளிர வச்சிங்கன்னா சனி உங்களை குளிர வச்சிருவார். அதான் நிலைமை. புரியுதுங்களா? இப்போ வேலையாட்கள் மனம் குளிர்ந்தால் உங்களுக்கு நல்லது. சரிங்களா? சரி, முதியோர், இந்த வயசானவங்க, விருச்சிக ராசி லக்னம் சேர்ந்தவங்க தான் சிறு சிறு ஆரோக்கிய தொல்லை, அதை விட ஆரோக்கிய தொல்லைன்றதை விட பயத்தை ஏற்படுத்தும். ஒன்றும் பிரச்சனை வராது, ஆனால் வந்துருமோன்ற பயத்தை ஏற்படுத்தும், அவ்வளோதான். திடீர்னு கால் வீங்கி இருக்கு, கிட்னியில் ஏதாவது பிரச்சனை இருக்குமோ, ஏன்னா அந்த பக்கத்து வீட்டு பரமசிவம் அப்படிதான், கால் வீங்கி இருக்குன்னு போனால் கிட்னி ஃபெயிலியர், அந்த மாதிரி பயத்தை ஏற்படுத்தும். நீங்கள் ஒன்றும் இல்லை, ரொம்ப நேரம் உட்காந்துருந்துப்பீங்க, ரத்த ஓட்டம் இருக்காது, கால் வீங்கி இருக்கும், இவ்வளோதான். இதுக்கு இல்லை எனக்கு கிட்னியில் பிரச்சனை இருக்குமான்னு போய் ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு செக்கப்லாம் பண்ணிட்டு வந்து அமைதியாவாங்க. இது முதியோர்கள் தொல்லை. முதியோர்கள் விருச்சிகத்தில் இருந்தால் இது இந்த பிரச்சனை தான். புரியுதுங்களா? ஒன்றும் வராது, ஆனால் வந்துருமோன்ற பயத்தில் செலவு பண்ணுவீங்க, பயத்தை உண்டாக்கும். சரிங்களா? அதே போல் நான் உங்களுக்கு முன்னாடி சொன்னேன் பைரவர் வழிபாடு, பயத்தை இவருமே பயத்தை போக்குவார். மற்றபடி விவசாயம் போன்ற பாரம்பரிய துறைகளில் இருக்கவங்களுக்கு நல்லா இருக்கு, கவலை இல்லை.
அதே போல் கலைத்துறையில், மீடியா துறையில் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த டான்ஸ், மியூசிக், சிங்கிங் இந்த மாதிரி துறைகள் இருக்கவங்களுக்கும் மிகச்சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்குங்க. மொத்தத்தில் விருச்சிகத்திற்கு நல்லா இருக்குது. ஏப்ரல் வரைக்கும் ஓரளவுக்கு, ஏப்ரலுக்கு இந்த மே மாதத்துக்கு பிறகு சூப்பர் அப்படின்னு லெவலில் இருக்குது, அருமையாக இருக்குது, கவலையப்படாதீங்க. ராகு அஞ்சுக்கு வந்துட்டாரா, ஸ்பெகுலேஷன், ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ துறைகள் அசுர வளர்ச்சியும் புது ஐடியாவையும் புது பார்ட்னர், புது தொழில் வாய்ப்புகளையும் கொடுக்கும். இருந்தாலும் வளர்ச்சி ஏற்பட்டாலும் சற்று கவனம் தேவை. சரிங்களா? சரி, மற்றபடி நல்லா இருக்குங்க, பயப்பட வேணாம். காதலே பண்ணாதவங்க விருச்சிக ராசி நேயர்களுக்கு இப்போ காதல் உருவாக வாய்ப்பு இருக்கு, எச்சரிக்கை. மொத்தத்தில் இந்த காலகட்டம் சிறப்பாக தாங்க இருக்குது, பயப்பட தேவையில்லை. பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் மோசம் கிடையாது. நீங்கள் வழிபட வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் பைரவர் மற்றும் பத்ரகாளி. அனுகூலமான எண்கள் ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு. ராசியான நிறம் சிகப்பு மற்றும் பொன் நிறம். அனுகூலமான திசைகள் வடமேற்கு, மேற்கு. சரிங்களா? சரி, இப்போ நான் சொன்னேன் இல்லையா நிறைய விஷயங்கள், இதெல்லாம் உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருந்தால் அல்லது முன்னாடி கொஞ்சம் முன்னாடி நடந்திருந்தால் கமெண்ட்ல எழுதுங்க, மற்ற நேயர்களுக்கு அது பயன் தரும். உங்களுடைய ஜாதகம் சார்ந்தோ அல்லது வேறு ஏதாவது ஆன்மீக தகவல்கள் சார்ந்தோ உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் அதையும் கேளுங்க, நான் பதில் சொல்லிடுறேன். ஜாதகம் பார்க்கணுன்னாலோ, வெரிஃபை பண்ணணுன்னாலோ, சந்தேகம் இருந்தாலோ, பொருத்தம் பார்க்கணுன்னாலோ, எழுதணுன்னாலோ பிள்ளைகளுக்கு கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் பண்ணுங்கள். துல்லியமான முறையில் கணித்து உங்களுக்கான பலன்களை நாங்கள் எழுதித்தரோம். இந்த பதிவை லைக் பண்ணிக்கங்க நேயர்களே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.